هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا، ورسول الله معلمنا. هذا القرآن هو الهادي لأوائلنا وأواخرنا، يدعو للعلم وللعمل، لا شيء سواه يهذبنا.
Kilakarai NASA சார்பாக நடைபெற்று வரக்கூடிய இந்த தொடர் நிகழ்விலே 24வது இரவிலே அல்ஹம்துலில்லாஹ் நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையினால் மிகவும் சிறப்பாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ் பல நபர்கள் இதை பார்த்து புரோஜனமான முறையில் பயன்பெறுகிறார்கள் என்கிற தகவல். அல்ஹம்துலில்லாஹ். ஆரம்பமாக ஒரு செய்தியை நான் உங்களுக்கு அனைவருக்கும் பதிவு செய்து கொள்கிறேன். அன்பானவர்களே, ரமலான் மாதத்தினுடைய 20 நாட்கள் கழிந்து விட்டது. எஞ்சி இருக்கக்கூடிய இந்த 10 நாட்களில் தான் நாம் பயணித்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி 23வது நாளில் நம்ம இருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் இன்னும் ஒரு 6 நாட்கள் 7 நாட்கள் தான் இருக்கிறது. இந்த நாட்களில் இரவுல நம்ம அதிகம் அதிகமாக வணக்கம் செய்கிறதுல நம்மால் ஆன முயற்சியை நம்ம காட்டணும். ஏன்னா பலர் பல வேலைகளில் பிஸியாக இருக்கிறோம். நம்மளை குழியில் கொண்டு வைக்கக்கூடிய காலம் வரை பிஸி தான். எல்லாரும் சொல்கிறது என்ன, பிஸி பிஸி பிஸின்னு. மௌத்தா போய் குழியில் கொண்டு வைக்கக்கூடிய காலம் வரை பிஸியாக தான் இருப்போம். அந்த பிஸியை நாம் இந்த விஷயத்தில் காரணமாக காட்ட முடியாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளில் 10 நாள், கடைசி 10 நாளில் வேட்டியை இறுக்கி கட்டிக்கிடுவாங்க. ஏன் இறுக்கி கட்டுவாங்க அப்படின்னு சொன்னால் அமல்களை துரிதமாக செய்வதற்கு, நீட்டி செய்கிறதுக்கு. அப்போ அவ்வளவு ஆர்வப்பட்டாங்க கண்மணி முஸ்தபா ரசூலுல்லாஹி கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ நம்ம யோசிக்கணும், நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோம் அப்படிங்கிறத கொஞ்சம் சுய பரிசோதனை செஞ்சு பார்க்கணும். இந்த நாட்களில் வீண் வேடிக்கை, விளையாட்டு நிகழ்ச்சிகள், ஏன்னா இதர காரியங்களில் நேரம் காலத்தை போக்குறது, தூங்கி நேரம் காலத்தை போக்குறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களில் நம்ம காலத்தை வீணடித்து கொண்டிருக்கிறோம். இந்த காலம் மிக பொன்னான காலம். இந்த கடைசி 10, அதிலையும் ஒற்றைப்படை இரவுகள் என ஒவ்வொருத்தரும் நரகத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு பொன்னான நாள். அதே மாதிரி லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு நாள். நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை. ஒரு மனுஷன் 1000 மாதம் வாழ முடியாது. முதல்ல 83 வருஷம் தேவை.
அப்போ ஒரு இரவை அடைந்தால், அந்த இரவை அடைந்தால் அவ்வளவு சிறப்புகள் இருக்கிறது. அதுக்காக வேண்டிதான் ஏத்திகாஃப். ஏத்திகாஃபினுடைய நோக்கம் என்ன? அந்த இரவை நம்ம அடையணும். எப்படியாவது 10 நாள் உட்காந்துட்டோம்னு சொன்னால் எப்படியாவது அடைஞ்சிடலாம். அப்போ அந்த அந்த ஒரு நன்மையை அடைவதற்காக தான் இந்த அமல்களே. அப்போ இந்த நாட்களில் நம்மால் முடிந்த அளவுக்கு துன்யாவினுடைய தொடர்புகளாக இருக்கக்கூடியவற்றை தவிர்த்து கொண்டு, ஏன்னா எதெல்லாம் துன்யாவின் பக்கம் இழுத்துட்டு போவோமோ அதைகளை எல்லாம் கொஞ்சம் அப்படி தவிர்த்துக்கிட்டு இன்ஷா அல்லாஹ் அமலின் பக்கம் நம்மாலான முயற்சியை நம்ம செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நம்மாலான முயற்சியை செய்து அல்லாஹுக்கு விருப்பமான காரியமாக அது இருக்கணும். சும்மா எல்லாம் என்னெல்லாமோ செய்கிறாங்க, தஸ்பீஹ் தொழுதுங்கிறாங்க, வேறு என்னென்னலாமோ சடச்சடன்னு தொழுதுறாங்க, மார்க்கத்தில் இல்லாதெல்லாம் காட்டி செய்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. அதை மாதிரிகளெல்லாம் தவிர்த்தரணும். அல்லாஹும் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் காட்டி தந்த வழிமுறைகளாக இந்த நாட்களில் அதிகம் அதிகமாக அமல்களை இபாதத்துகளை செய்து அல்லாஹுக்கு பிரியமானவர்களாக ஆகி ஈருலகிலையும் வெற்றியடையக்கூடிய ஒரு நசீபு அல்லாஹ் நமக்கு தருவானாக. இதில் நம்ம தொடர்ச்சியாக நம்ம இரவிலே தூங்கக்கூடிய அந்த தூக்கம், அந்த தூக்கத்திலே நாம் கடைபிடிக்கக்கூடிய தூங்குவதற்கு முன்னாடி நம்ம செய்யக்கூடிய சில செயல்பாடுகள், அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய சில செயல்பாடுகள், இவற்றையெல்லாம் நாம் தொடர்ச்சியாக நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், தூங்குவதற்கு முன்னாடி நாம் கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களில் ஒன்றுதான் துஆ, பிரார்த்தனை செய்வது. ஏன்னா நம்ம தூங்குறோம், அது ஒரு சிறு மவுத்து, அது சிலருக்கு நிரந்தரமாக கூட அது ஆயிடுது. தூங்குறாங்க, அப்படி தூங்கும் பொழுது எழும்புவது கிடையாது, எழும்பாமல் அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். அப்போ இது வந்து ஒரு சிறு மவுத்து, மவுத்தாயிட்டோம் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்குதுன்னு தெரியாது. அந்த மாதிரி தான் ஒரு மனிதர் தூங்கும் பொழுதும் அவர் தூங்கிட்டார் அப்படின்னு சொன்னால் என்ன நடக்குதுங்கிறது அவருக்கு புரிய முடியாது. என்ன வேணாலும் அந்த தூக்கத்தில் அவர்களை பயன்படுத்திக்கிறலாம். உணர்வுன்னு சொல்லி வந்தால் மட்டும்தான் உண்டு. அப்போ அந்த அந்த சிறு மவுத்தில் அல்லாஹ் நமக்கு அந்த மாதிரி ஒரு தூக்கத்தை ஏற்படுத்தி அந்த தூக்கத்திலிருந்து ஒரு விழிப்பை அல்லாஹ் என்ன செய்கிறான், நமக்கு தருகிறான். அதனால தான் தூங்கும் போதும் நம்ம அல்லாஹுடைய பெயரை சொல்லி தூங்குகிறோம். எலும்புனதோடையும் அல்லாஹுடைய பெயரை சொல்லி நம்ம அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகிறோம். ஏன்னா அல்லாஹ் அந்த மரணத்திலிருந்து உயிர் கொடுத்து எழுப்புகிறான். அப்போ இந்த மாதிரி சில விஷயங்களை அடிப்படையாக புரிந்து கொண்டு நம்ம தூங்கக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக சில பிரார்த்தனைகள், சில ஒழுங்குமுறைகள் இவற்றை நாம் கடைபிடித்தே ஆக வேண்டும். இஸ்லாம் நமக்கு அதை மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. இப்போ நேற்றைய தினத்தில் நம்ம பார்த்தோம், தூங்கும் முன்னாடி ஒழு செய்கிற ஒரு செயல்பாடு. கண்டிப்பாக ஒழு செய்து விட்டு தான் அவர் தூங்குவதற்கு செல்ல வேண்டும். இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாயப்படுத்துகிறாங்க. புகாரில 247வது ஹதீஸாக வருகிறது. பரா பின் ஆசிப் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக இதை நம்ம பார்க்க முடிகிறது. அவங்க ஒரு ஆள் தூங்குவதற்கு முன்னாடி குர்ஆன் வசனங்கள், சில வசனங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி கொள்ளுமாறு ஏவினார்கள். அதில் பல காரணங்கள் சொல்லப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சில காரணங்களை அதற்கு சொல்லி காட்டுறாங்க. இது போக முஹத்திஸின்கள் நமக்கு சில காரணங்களை தெளிவுபடுத்துகிறார்கள். இமாம்கள் இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய ஏனைய நிறைய உலமாக்கள் இது சம்பந்தமான ஹதீஸுக்கு ஏகப்பட்ட விளக்கங்களை நமக்கு தருகிறார்கள். ஒருவர் படுக்கைக்கு செல்லும் பொழுது கண்டிப்பாக படுக்கிற நேரத்தில் இறைவனை நினைவு கூர்ந்து தான் படுக்க வேண்டும். அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க அதை பார்க்கணும். முதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஒரு விஷயம், அதே நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வார்கள் தூங்குவதற்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை நம்ம கொஞ்சம் புரட்டி பார்த்தோம்னு சொன்னால், குல் ஹுவல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் ஆகிய அந்த குல் சூரான்னு சொல்லுவாங்கல்ல, அதில் அந்த மூணு சூரா, இந்த மூணு சூறாவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொள்வார்கள். ஓதுறது இல்லாமல் ஊதி அப்படி முகத்தில், கையில், உடம்புல அப்படி தேய்ச்சிக்கிருவாங்க, தடவி கொள்வார்கள். இந்த செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. ஆயத்தி குர்சியை ஓதுவார்கள். ஆயத்துல் குர்சி அப்படின்னு சொன்னால் நமக்கு தெரியும், அல்லாஹு லா இலாஹ இல்லாஹுல் ஹய்யுல் கய்யூம் லா தாவுது சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி என்று சொல்லக்கூடிய அந்த ஆயத்துல் குர்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதிக்கொள்வார்கள். இது வந்து புகாரியில், முஸ்லீமில் நிறைய இடங்கள்ல இந்த ஹதீஸ்கள் வருகிறது. அது புகாரில் உள்ள நம்பரை சொல்கிறேன், 3272வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது படுக்கைக்கு உறங்கச் சென்றால் ஒவ்வொரு இரவிலையும் தமது உள்ளங்கைகளை இணைத்து அதில் குல்ஹு அல்லாஹு அஹத், குல் அஊது பிரபில் ஃபலக், குல் அஊது பிரபின் நாஸ் ஆகிய சூறாக்களை ஓதிக்கொள்வார்கள். இப்படி உள்ளங்கையை, ரெண்டு உள்ளங்கையையும் இணைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூன்று சூறாக்களையும் ஓதிக்கொள்வார்கள். இப்படி என்னாச்சு? அப்போ துவா செய்கிற விதத்தில் கண்டிப்பாக அதை ஓதிக்கொண்டு தமது இரு கைகளால் தம்முடைய உடலுக்கு எட்டும் அளவிற்கு அல்லது இயன்ற அளவுக்கு, சரியா, தம்முடைய உடலில் எங்கெல்லாம் அதை அப்ளை பண்ண முடியுமோ, தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு அவர்களுடைய உடலில் எட்டக்கூடிய அளவுக்கு அவங்க என்ன செய்வாங்க, தடவி கொள்வார்கள். பிறகு தமது உடலின் முன்பகுதியில் கைகளால் தடவி கொள்வார்கள். இவ்வாறு 3 முறை செய்வார்கள். பாருங்க எவ்வளோ பெரிய ஒரு சுன்னத்துன்னு. இப்போ இதெல்லாம் நம்ம நம்ம வாழ்க்கையில் பின்பற்றுறோமா அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரேர்.
எப்போவாவது முடியலன்னு சொன்னால் நம்ம செய்வோம். நிறைய பேருக்கு தூக்கம் அப்படியே வந்ததோட இதெல்லாம் செய்வானே அப்படின்னு சொல்லிட்டு படுத்துறோம். ஒழு செஞ்சால் தூக்கம் கலைஞ்சிருன்னுவாங்க சில பேர். அல்லாஹ் பாதுகாக்கணும். சில பேருடைய நிலைமை என்னன்னு சொன்னால், தூக்கம் வருது நான் அப்படி போய் படுத்துருவேன், நான் வந்து தூக்கத்தில் நான் போய் ஒழு செஞ்சு நான் வாரேன் அப்படின்னு சொன்னால் தூக்கம் கலைஞ்சிருமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒழு செய்துட்டு படுப்பது எந்த அளவுக்கு ஒரு சுண்ணாவோ அது போல துஆக்களை சும்மா வாயால் ஓதிட்டு படுக்கிறது இல்லாமல் இப்படி இந்த மெத்தடில் ஓதி ஊதி அதை மேலே தேய்த்து கொள்வது என்பது ஒரு வரவேற்கப்பட்ட ஒரு சுண்ணாவாக, கட்டாயப்படுத்தப்பட்ட ஒரு சுண்ணாவாக இருக்கிறது. இன்னைக்கு நம்ம எப்படி படுக்கிறோம், இதை இப்போ கொஞ்சம் அப்படி பார்க்கும்போதே அதையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நம்முடைய வாழ்க்கையில் எப்படி இருக்குது, இரவு நேரங்களில் இபாதத்துகளில் கழிச்சாங்க. நம்முடைய நிலைமை இன்னைக்கு அது வேற டாபிக்கு. ஆனால் என்ன இப்போ நல்லா யோசிச்சு பாருங்கள், இரவு நேரத்தில் நம்முடைய வணக்கத்தில் இரவு நேரங்கள் கழியுதா அப்படின்னு சொன்னால் கிடையாது. இன்னைக்கு கேரம் போர்டு விளையாடுறது, ஏன்னா நின்று நின்று உட்காந்து பேசுறது, அதுவும் இந்த ரமலான் மாதத்தில் இவ்வளவு காலம் கேரம் போர்டு எங்கே இருக்குன்னே தெரியாது. இந்த ரமலான் மாதத்தில் வீட்டுக்கு மேலே பரணிக்கு மேலே கடந்த கேரம் போர்டை எடுத்து க்ளீன் பண்ணி தூக்கி வச்சு என்ன செஞ்சிடறாங்க, விளையாட ஆரம்பிச்சிடறாங்க. 2 மணி வரை நல்லா உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு படுத்துறது சுபு மவுத்து. அப்போ என்ன நிலைமை நடக்குது, இரவுல அமல் செய்யணும், அந்த அமல் இபாதத்துகளை விட்டாச்சு. இப்போ தலைகீழாக எல்லா சூழல்களும் மாறிவிட்டது. கூடி கூடி உட்கார்ந்து பேசுறது, சகரு சாப்பாட்டில் நேரம் காலத்தை கழிக்கிறது, இந்த பள்ளியில் இவங்க நல்லா சாப்பாடு போடுறாங்களா, அந்த பள்ளியில் நல்லா சாப்பாடு போடுறாங்களா அப்படின்னு சொல்லி ஜமாத்து வேற்றுமை இதில் தான் இல்லை, ஒற்றுமையாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஜமாத்தில் உள்ளவன் அந்த ஜமாத்துக்கு சாப்பிட போகிறான், அந்த ஜமாத்தில் உள்ளவன் இந்த ஜமாத்துக்கு சாப்பிட போகிறான், சாப்பாடு அங்கே நல்லா இருக்குங்கிறான். இதுக்காக வேண்டி சஹர் பாய்ஸு, சஹர் டீம்ஸு அப்படின்னு சொல்லி வாட்ஸ்அப்லேயே ஏகப்பட்ட குழுமங்கள் ஒவ்வொரு வருஷமும் ரமலான் மாதம் ஆக்டிவ் ஆகுது. எங்கே எங்கே என்னென்ன மெனு போட்டுறாங்க, என்ன சாப்பாடு போடுறாங்கிற மெனு அதில் ஷேர் ஆகுது. இதை போய்கிட்டு என்ன செய்கிறாங்க, செலக்ட் பண்ணி அந்த பள்ளிக்கு பயணித்து போய் சஹர் உணவை சாப்பிட்டு நேரங்காலத்தை கழிச்சிட்டு நல்லா சாப்பிட்ட பிறகு அந்த சாப்பிட்ற சுண்ணத்தும் இல்லை, தூங்குற ஒரு சுண்ணத்தும் இல்லை, ஏன்னா ஒரு துவா செய்கிற ஒரு சுண்ணத்தை, அமல் இபாதத்துக்கு உண்டான சுண்ணத்து எதுவுமே இல்லை, எல்லாத்தையும் தூக்கி வாரி போட்டாச்சு. அப்போ இந்த ரமலான் மாதத்தில் கூட இதை நம்ம ஃபாலோ பண்ணுறது இல்லை. இது ரமலான் மாதத்தில் ஃபாலோ பண்ணுற விஷயம் மட்டும் கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கிறணும். வாழ்க்கை மரணிக்கக்கூடிய காலம் வரை நமக்கு இந்த இன்னைக்கு விஷயம் தெரிஞ்சுட்டு நம்ம இன்னைக்கு இந்த பாடத்தை கத்தாச்சு. கற்றுக்கிட்டதுக்கு பிறகு இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு நீயத்து வைப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய நாட்டத்தில் நம்ம என்ன செய்வோம், தினந்தோறும் இதை நம்முடைய வாழ்க்கையில் இறுதி காலம் மட்டுக்கும் நம்ம கண்டிப்பாக செய்வோம் அப்படிங்கிற ஒரு நியத்தை நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பாக நம்முடைய மனதில் முதல்ல நம்ம நினைப்போம். அப்போ அல்லாஹ் இதை லேசாக்கி தருவான். அப்போ நிறைய பேர் இப்போ படுக்கைக்கு செல்லும் பொழுதே ஃபோனோடே போயிடுறாங்க, ஃபோனை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஒரு ரீல்ஸில் ஒரு வீடியோ பார்க்கும்போது அடுத்தடுத்த ரீல்ஸ் நவுட்டி பார்க்கறதுக்கு தோணும். அப்போ அடுத்தடுத்து நவுட்டி நவுட்டி பார்ப்பாங்க, அடுத்தடுத்து பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அதை பார்த்துக்கிட்டு இருக்கும் பொழுதே அப்படி தூக்கம் வரும், அப்படி தூங்கிடுவாங்க. எந்த விதமான துஆவும் கிடையாது, எந்த சூறாவுனுடைய வசனங்களும் ஓதுறது கிடையாது, எந்த சலவாத்து திக்ருகளும் கிடையாது. அப்போ எதையோ கெட்ட எண்ணங்களோட, கெட்ட ஷைத்தாங்குடைய பார்வைகளோட, படங்களோட, நம்முடைய சிந்தனைகளோட நாம் தூங்குகிறோம் என்று சொன்னால் நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்கணும். இனிமே அப்படியான ஒரு சூழல்களில் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்துவோம் இன்ஷா அல்லாஹ். இதுதான் சுன்னத்தான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்துவிட்டு படுக்கைக்கு போனால் ஆயத்து குர்சியை ஓதுவாங்க, ஓதவும் சொல்லுவாங்க. எப்படின்னு சொன்னா, நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது ஆயத்து குர்சியை ஓதுங்கள். அவ்வாறு ஓதினால் உங்களுடைய பாதுகாவலர் வானவர் அல்லாஹ் ஒருத்தரை செப்பரேட்டாக நியமிக்கிறான். எதுக்கு? ஆயத்து குர்சியை ஓதிவிட்டால் அவருக்கு அன்றைய தினத்திலே ஒரு வானவரை அல்லாஹ் நியமித்து விடுகிறான். ஒரு வானவர் இருந்து கொண்டே இருப்பார் காலை நேரம் வரும் வரை. சுப்ஹானல்லாஹ். யோசிச்சு பாருங்க. நம்ம இன்னைக்கு ஒரு பாதுகாவலரை நிப்பாட்டுறான் அவன் காசு கேட்பான், அவனுக்கு ஒன்று சம்பளம் கொடுக்கணும், அது சேஃப்டி கிடையாது, அவனே தூங்கிடும் பலகீனமானவன். ஆனால் மலக்குகள் அந்த பலகீனமானவர்கள் கிடையாது. மலக்குகளுக்கு ஒரு வேலையை அல்லாஹ் கொடுத்துட்டான்னா அந்த வேலையை செம்பட செஞ்சு முடிப்பாங்க. அப்போ வானவர்களை அல்லாஹ் நியமித்து விடுகிறான் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஒரு செக்யூரிட்டி சொல்லுங்க பார்ப்போம். ஒவ்வொரு நாளும் இரவில் நம்ம படுக்குகிறோம் என்று சொன்னால் நம்மளை அறியாமல் நம்ம படுக்கிறோம், தூங்குறோம், என்ன நடக்குன்னே தெரியாது. அப்போ இந்த நடக்கிறதே தெரியாத ஒரு செயல்பாட்டிலே நமக்காக அல்லாஹ் ஒரு பாதுகாவலரை நியமிக்கிறான்னு சொன்னால் அது எப்போ நடக்குது? ஆயத்துல் குர்சியை ஓதும் பொழுது. அப்போ இதையெல்லாம் ஓதிட்டு படுத்தோம்னு சொன்னால் இவ்வளோ சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பாதுகாவலர் வானவர் ஒருவர் இருந்து கொண்டே இருப்பார். காலை நேரம் வரும் வரை சைத்தான் உங்களை நெருங்கவே மாட்டான், சைத்தான் நெருங்கவே மாட்டான். காலை நேரம் வரக்கூடிய நேரம் வர சைத்தான் பக்கத்தில் கூட வந்து பார்க்க மாட்டான். புகாரில 3275வது ஹதீஸாக நாம் பார்க்க முடிகிறது. அதே மாதிரி அல் பக்கரா, சூரா பக்கரா இருக்குல்ல, அந்த பக்கரா அத்தியாயத்தினுடைய கடைசி 2 வசனங்கள், அந்த வசனங்களை கண்டிப்பாக ஓதிக்கொள்ள வேண்டும். ஆமன ரசூலு என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த வசனங்கள் 2 வசனங்களையும் கண்டிப்பாக ஓதிக்கொள்ள வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க, பக்கரா அத்தியாயத்தின் 2 வசனங்கள், கடைசி 2 வசனங்களை யார் இரவு நேரத்தில் ஓதுகிறாரோ அந்த இரண்டும் அவருக்கு மனிதன் மற்றும் ஜின்களிலிருந்து தீங்குகளிலிருந்து பாதுகாப்பு பெற போதுமானதாக ஆகிவிடுகிறது. புகாரில 4008வது ஹதீஸாக இடம்பெறுகிறது.
பாருங்க, இது எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக ஒவ்வொன்றாக நம்ம ஓதிக்கொள்ள வேண்டியதுதான். ஓதுனத்திற்கு பிறகு சில திக்ருகளை நாம் செய்யணும். பாருங்க, அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லா, சுப்ஹானல்லாஹ் என்ற திக்ருகளை செய்து கொண்டு கூடவே என தக்பீரையும் சொல்லிக் கொள்வது. சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லா, அல்லாஹு அக்பர், இது போல வார்த்தைகளை நாம் சொல்லிக் கொள்வது. சரியா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, புகாரில 3113வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் படுக்கைக்கு செல்லும் பொழுது அல்லாஹு அக்பர், சரியா, 34 முறையும், அல்ஹம்துலில்லா 33 முறையும், சுப்ஹானல்லாஹ் 33 முறையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ஹதீஸில் அப்படி வருது. ஒரு ஹதீஸில் எல்லாமே 33 33 33, லா ஹவுல வலா குவத்தை இல்லா பில்லா அப்படிங்கிறது, லா இலாஹ இல்லல்லா வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்ங்கிற துவா. இதெல்லாம் ஈஸி, வாயால வார்த்தையால அப்படி சொல்றதுங்கிறது ரொம்ப ஈஸி. ஈஸியாக மனப்பாடம் பண்ணி எதெல்லாமோ ஃபோனில் போட்டோ பிடிச்சி வைக்கிறோம், என்னென்ன கவிதையெல்லாமோ ஸ்டேட்டஸில் வைக்கிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் ஸ்டேட்டஸ் தான். இந்த ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளவு கேவலமாகவும் அசிங்கமாகவும் இருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய ஃபோனில் நம்ம ஸ்டோர் பண்ண மாட்டேங்கிறோம். இந்த மாதிரி துவாக்களை, இந்த மாதிரி குர்ஆன் வசனங்கள் எல்லாம் நம்ம ஃபோனில் ஸ்டோர் பண்ணுறது கிடையாது. ஃபோனில் பார்த்தோம்னா கவிதை, ஒரே லவ் ஃபெயிலியர் சம்மந்தமான, மனசு கவலை சம்மந்தமான இந்த மாதிரி இமேஜுகளை எல்லாம் சேர்த்து வைக்கிறது. அதையெல்லாம் ஸ்டேட்டஸில் வச்சு 4 பேர் பார்க்கணும், அதை 4 பேர் கமெண்ட் பண்ணணுங்கிறதுக்காக. இதெல்லாம் வந்து விரும்பத்தக்க விஷயமா? அப்படி ஸ்டேட்டஸில் வைக்கிறதுனால மட்டுக்கும் என்ன லாபம் கிடைக்க போகுது, என்ன பிரயோஜனம் கிடைக்க போகுது? அப்படி ஸ்டேட்டஸில் வச்சு படிக்கிறதுனால அவங்களையும் நீங்கள் தீமையின் பக்கம் தூண்டுறீங்க. புரியுதா? நீங்கள் செய்கிறது ஒரு பக்கம் தீமை என்று சொன்னால், அதை மாதிரி நீங்கள் செஞ்சு 4 பேர் பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களையும் நீங்கள் தீமையின் பக்கம் தூண்டுறீங்க. ஒரு நடிகன் ஒரு நடிகையை என்ன செய்கிறான், தவறாக நடக்கிறான். ஒரு இமேஜ், ஒரு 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 படத்தினுடைய பாடல் காட்சி, அசிங்கமான காட்சி. ஏன்னா அந்த காட்சியை சோகமான ஒரு பாட்டை போட்டு இவங்களுடைய சோகத்தை வெளிப்படுத்துகிறாங்களாம். ஸ்டேட்டஸ் வைக்கிற லட்சணத்தை பாருங்க. ஒரு முஸ்லீம் குடும்பத்திற்கு பிறந்த ஒரு முஸ்லீமினுடைய ஒரு ஆண் முஸ்லீமோ ஒரு பெண் முஸ்லீமோ இந்த மாதிரி ஒரு காரியத்தை செய்வது என்பது சரியான விஷயமா? கொஞ்சம் யோசிக்கணும் நம்முடைய வாழ்க்கையில். எவ்வளவு பெரிய ஒரு தவறான அசிங்கமான ஒரு காட்சி. அவங்க அன்பை வெளிப்படுத்துகிறாங்களாம். அவங்களுடைய காதலை வெளிப்படுத்துகிறேன் என்கிற பேரில், சோகத்தை வெளிப்படுத்துகிறேன் என்கிற பேரில் அசிங்கமான என அருவருப்பான கூத்தாடிகளுடைய இமேஜுகள், அவர்களுடைய இமேஜுகளை போட்டு கவிதை, அதுவும் சொந்தமாக எழுதுறானா? அதுவும் கிடையாது. இந்த கவிதைகள் எல்லாம் கூகுளில் இருந்து சுட்டது பூரா. ஏதோ ஏதோ கவிதை எவனோ எழுதுனது, ஏதோ சம்மந்தம் இல்லாத வார்த்தைகளை கொண்டதெல்லாம் கவிதையை போட்டு ஸ்டேட்டஸ்லாம் வைக்கக்கூடிய முஸ்லீம்களை நம்ம இன்னைக்கு பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதெல்லாம் தவிருங்க, அதை எல்லாம் அள்ளி போட்டு குத்திருங்க, தேவையில்லை. எதை வைக்கணும் ஸ்டேட்டஸில்? ஒரு குர்ஆன் வசனத்தை நீங்கள் வைக்கணும், ஒரு ஹதீஸை நீங்கள் வைக்கணும். அதன் மூலமாக 4 பேர் படிப்பினை பெற்றார்கள் என்று சொன்னால் அந்த நன்மையும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கிறது. ஏன்னா இது போல துஆக்களை வைக்கணும். இது இல்லாமல் ஃபோனில் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சேவ் பண்ணி வைங்க, இமேஜாக எடுத்துக்காங்க. ஆயத்து குர்சி ஒரு இமேஜ் எடுத்துக்காங்க. அதை அரபி வாசிக்க தெரியலையா, தமிழ் அர்த்தத்தை ஒருத்தவங்களை எழுத சொல்லி அதை ஒரு ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்காங்க ஃபோனில். தமிழில் இன்னைக்கு இருக்குது, கூகுளில் போனாலே எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி ஆமன ரசூல் பிமா உன்சிலையிலே கடைசி வசனம், சூரத்து பக்கராவுடைய கடைசி 2 வசனங்கள், அதை ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்காங்க, அதை ஃபோனில் வச்சுக்காங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன துஆக்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லா லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர், இது போல சில துஆக்கள். இதெல்லாம் நீங்கள் என்ன செய்யுங்க, ஃபோனில் ஃபோட்டோ பிடிச்சி வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னால் நைட்டு படுக்கும்போது ஃபோனில் ரீல்ஸு பார்க்கக்கூடிய நீங்கள் அந்த ரீல்ஸை தவிர்த்துட்டு அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்கிற வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் இந்த இதை எடுத்து பாருங்க. ஃபோனை பாருங்க, ஃபோனை பார்த்தா தான் தூக்கம் வருதா? இப்படி பாருங்க, இமேஜை பார்த்துட்டு துஆ செஞ்சுட்டு ஓதிட்டு படுங்க, அல்லாஹ்வுடைய உதவி இருக்கிறது. ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. பிறகு வலது கன்னத்தில் கை வைத்து பின்வரும் துஆவை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரியா? வலது கன்னத்தில் அப்படி கையை வச்சு ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலதுபுறமாக தான் படுப்பாங்க. குப்புறா படுக்கிறதுக்கு ஆண்களுக்கு தடை. அதே மாதிரி வேற வேற மாதிரி வித்தியாசமாக படுப்பதை விட வலது புறத்தில் சாய்ந்து படுப்பதுங்கிறது சுன்னா. ஆண்களாக இருக்கக்கூடியவர்கள் கட்டாயமாக வலதுபுறம் கன்னத்தில் இப்படி கையை வச்சு படுக்கிறதுங்கிறது ஒரு சுன்னத்தான விஷயம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவெல்லாம் ஓதிட்டு இப்படி கன்னத்தில் கையை வச்சுட்டு இப்படி படுப்பாங்க. சரியா? இதுவும் புகாரில 6314வது ஹதீஸாக இடம்பெறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவில படுக்கைக்கு செல்லும் பொழுது தன்னுடைய கையை தன்னுடைய கன்னத்திற்கு கீழே வைத்ததற்கு பிறகு அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வ அஹ்யா, யா அல்லாஹ் உன்னுடைய பேரை கொண்டே நான் மரணிக்கிறேன், உன்னுடைய பேரை கொண்டுதான் நான் உயிரும் பெறுகிறேன் என்ற வார்த்தையை ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு தான் தூங்குவார்கள் என்கிற விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. அதற்கு முன்னாடி ஓதக்கூடிய சில வார்த்தைகள், துஆக்கள் இன்னும் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதெல்லாம் நம்ம தொடர்ச்சியாகவே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி படுக்கக்கூடிய சில ஒழுக்க முறைகளும் இருக்கிறது. புகாரில் 6315வது ஒரு ஹதீஸ் ஒன்று வருது, அது துஆ. அந்த துஆவை நம்ம இன்ஷா அல்லாஹ் பின்னாடி பார்ப்போம். அல்லது எழுத்து வடிவில உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் அந்த துஆவை தருவார்கள். அது ஒரு பெரிய துஆவாக இருக்கிறது இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி தூங்கும் பொழுது கால் மேலே கால் வைத்து மல்லாந்து படுப்பதற்கு தடை. கால் மேலே கால் போட்டுக்கிட்டு இப்படி மல்லாந்து இந்த பக்கமாக அப்படி படுக்கிறதுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு இது ஏன் தடுத்தாங்கங்கிற காரணம் சொல்லப்படுகிறது. என்ன காரணம்னு சொன்னால், அவர்களுடைய ஆடை ஒத்த ஆடையாக தான் இருக்கும், சிங்கிள் ஆடை தான் அணிஞ்சிருப்பாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அப்படி படுத்து கிடக்கும் பொழுது அது அசௌகரியத்தை ஏற்படுத்தும் அல்லது அருவருப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள் அப்படிங்கிற கருத்து இருக்கிறது. முஸ்லீமில் 4263வது ஹதீஸாக இருக்கிறது. அதை பொதுவாக நாம் தடுத்து கொண்டால் பிரயோஜனமானது. ஆடை விலகாமல், அதுக்கு அது சார்ந்த ஹதீஸே வருது. ஆடை விலகாமல் இருந்தால் மல்லாந்து படுக்கலாம். இதனால தான் அந்த கருத்தும் சொல்லப்படுகிறது. முஸ்லீமில் 4266வது ஹதீஸாக இருக்குது. அது 63, இது 66. அப்துல்லா பின் சயீத் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அதை ஜாபிர் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸாக நம்ம பார்க்க முடியுது. பள்ளிவாசலில் மல்லாந்து படுத்தவர்களாக கால் மீது கால் வைத்து ஆடை விலகாதவாறு தூங்குவதை நான் பார்த்திருக்கிறேன். அப்ப ஆடை விலகாமல் இருக்கணும் அப்படிங்கிறது தான் தெரிய வருகிறது. தொடர்ச்சியாக கணவனுடைய ஒழுங்குகள் நிறைய இருக்கு. இன்ஷா அல்லாஹ் கணவனுடைய ஒழுங்குகளோடு இன்னும் சாப்பாட்டினுடைய ஒழுங்குகளும் இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ச்சியாக நாம் பார்க்கலாம். கூடுதலாக ஒரு செய்தி, பாலஸ்தீனத்தில் நம்முடைய மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள் பெரிய பெரிய கஷ்டத்தில், துன்பத்தில், துயரத்தில் வாடி கொண்டிருக்கிறாங்க. சமீபத்தில் ஒரு வீடியோ பார்த்தேன். எவ்வளவு பெரிய கல் நெஞ்சம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி, அந்த வீடியோவை பார்க்கக்கூடியவர்கள் கட்டாயம் அழுது விடுவார்கள். என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு புள்ள தண்ணி எடுத்துகிட்டு போகுது, தண்ணி கிடைக்கல. இன்னும் 4 பிள்ளைங்க தண்ணி எடுக்கும்போது தண்ணி கொட்டிடுது. ஒரு புள்ள அந்த தண்ணியை பார்த்து அழுகிறது. சுப்ஹானல்லாஹ், யோசிக்கணும் நம்ம கொஞ்சம், நம்ம அதை அந்த கவலையை உள்ளத்துக்கு கொஞ்சம் கொண்டுட்டு வரணும். யோசிங்க. தண்ணீரை வைத்தே நோன்பு வைக்கிறாங்க, தண்ணியை வச்சே நோன்பு திறக்கிறாங்க. நமக்கெல்லாம் நம்ம நோன்பு துறப்பதாக இருந்தால் எவ்வளவு பொருள் கிடைக்கிறது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நமக்கு முன்னாடி அவ்வளவு பொருள்கள் கொண்டு வந்து வைக்கப்படுகிறது. நமக்கு முன்னாடி எவ்வளவோ பொருள்கள் இருக்குது, அதை நம்ம வீணடிக்கிறோம், நம்ம அதை வீணடிச்சிடுறோம். ஆனால் தண்ணி கூட கிடைக்கல, தண்ணியை வச்சு தான் நோன்பு வைக்கிறாங்க. அந்த தண்ணியாலேயே அவர்கள் நோன்பை திறந்து விடுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு முஸ்லீம்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அவர்கள் கொத்தப்படுறாங்க. அப்போ அந்த மக்களுக்காக நாம் கண்டிப்பாக கையேந்துவோம், அவர்களுக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், அல்லாஹ்விடத்திலே கேட்போம், அவர்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை அமைத்து கூட என்று கேட்போம். அவர்களில் யார் மரணித்தார்களோ அவர்களுக்கு ஷஹீதுக்குண்டான அந்தஸ்தை கூடியால்தான் என்று கேட்போம். நாம் அதை போல ஒரு சூழலில் நாம் இருந்தால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை யோசித்து அந்த கவலையோடு நாம் துவா செய்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய துவாக்களை ஏற்றுக்கொண்டு நம்முடைய செயல்களை அங்கீகரித்து கொண்டு ஈருலகிலையும் வெற்றியை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.